அப்ப கடையும் போது அது மத்து இருக்கிற கீழே போய்கிட்டே இருக்குங்க. அப்போ பெருமாள் வந்து என்ன பண்றாரு, அப்படியே ஒரு ஆமை வடிவத்தை எடுத்து அந்த கீழே போக பிடிச்சி மறுபடியும் மேல தன்னோட முதுகுல பிடிச்சிக்கிறாரு. மறுபடியும் கடையிறாங்க. கடையும் போது விஷமும் வருது, வாசுகிட்ட இருந்து விஷம் வருது, அமுதம் வரதுக்கு முன்னாடி ஒரு விஷம் வருது. ஆழம் ஆழம் ரெண்டு ஆழங்க, ரெண்டும் தேவர்ல திறந்தது. அதை ரெண்டையும் எடுத்து சிவபெருமான் எடுத்து சாப்பிட்றாரு. எல்லாமே அதுக்கப்புறம் நிறைய உத்திஸ்ரவசு, காமதேனு, கற்பகத்தோடு இது மாதிரிலாம் நிறைய வருது. அது எல்லாருமே உத்திஸ்ரவசு தேவர்கள் எடுத்துக்கிறாங்க, காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி எல்லாமே தேவர்கள் எடுத்துக்கிறாங்க. மகாலட்சுமி வந்து மகாவிஷ்ணு கிட்ட போயிடுறாங்க. அப்புறம் கடைசியில நம்ம தன்வந்திரி வந்து வந்து அமுதத்தை கொடுக்கறதா சொல்றாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா வளங்களை விட மிகச்சிறந்த வளமா என்ன சொல்றாங்கன்னா தன்வந்திரி எடுத்து வந்து அந்த அமுதம் தாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம உலகத்துல நம்ம எல்லாம் நவநிதின்னு சொல்றோம், அது எல்லாத்த விட மகாலட்சுமியை விட சிறந்தது எதுன்னா நம்ம நீண்ட ஆயுள் அப்படிங்கிற மரணமில்லா பெருவாழ்வு தாங்க. அதுக்காக தான் தேவர்கள் எல்லாம் விரும்பினாங்க. இந்த கதைகள் மூலம் இன்னொரு பிரதோஷ வழிபாட்டு மூலம் இன்னொன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னு என்னன்னா, நம்மளுடைய சிவன் கோயில்ல மட்டும்தான் வந்து நவகிரகங்கள் இருக்கும். நம்மளுடைய தோஷங்கள்லாம் நீக்கிற இடம், நம்மளுடைய பாவத்தை சாபத்தை எல்லாம் வாங்குறவரு ஒரே ஒருத்தர் யாரு அப்படின்னம்னா சிவபெருமான் மட்டும்தாங்க. எப்ப கஷ்டம் இருந்தாலும் நம்ம சாபம் இருந்தாலும் பாவம் இருந்தாலும் அதை விரும்பி எடுத்து உண்டுருவாருங்க. நம்மளுடைய நிலை தாழும் பொழுது அங்கிருந்து நம்ம மேலே கொண்டு வர்றது, நிலை தாழாம பாத்துக்கிறது அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னம்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அவரு ஆமை வடிவம் எடுத்துட்டு கீழே போகாம மேலே எடுத்து நிறுத்துறாரு. இப்படிங்கிற அருமையான விஷயத்தை சொல்ல வந்தா அந்த பிரதோஷ வழிபாடுங்க. இப்படி நம்மளோட மறைஞானம்ங்கிறது நிறைய கடல் மாதிரி நம்மளுக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்குது. அதுல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுங்க. நட்சத்திரத்தினுடைய சில சூட்சுமங்களை இப்போ சொல்லலாங்க. நம்ம என்னன்னா, ஒருத்தன் வந்து சூரியனுடைய அம்சம் அதிகமா இருக்கணும், ஒரு ராஜாவாகணும், அவனுக்குன்னா அரசியல்ல ஒரு பெரிய பலம் பெறணும்னா என்ன பண்றோம்னா வாளை வந்து வீர வாள் பரிசளிக்கிறதுன்னு ஒரு முறை வச்சிருக்கோம். ஏன் வீரவாள் பரிசளிக்கிறது அப்படின்னம்னா, கிருத்திகை நட்சத்திரம், அதாவது நம்ம மேஷ ராசியில தான் வந்து சூரியன் உச்சமாகுதுங்க. அந்த உச்சமான ராசியில இருக்கிற ஒரு சின்னத்தை எடுத்து சூரியனுடைய அம்சமா இருக்கிற கிருத்திகளை எழுந்த வாளை எடுத்து கொடுத்தோம்னா சூரிய பலம் அதிகமாகும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மருந்து உண்ணணும்னா என்ன பண்றாங்க, ஆயில் நேஸ்திரம் மருந்து சாப்பிடுன்னு சில ஜோதிட புத்தகங்கள்லாம் போட்டிருங்க. ஏன் ஆயில் நேஸ்திரத்துல மருந்து சாப்பிடலாம் அப்படின்னா அங்கதான் செவ்வாய் நீசமாகுதுங்க. இந்த செவ்வாய்ங்க தான் நோய், அந்த நோய் நீசமாகுது. நம்ம புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, கடகத்துல தான் வந்து பாற்கடல்ல கடைஞ்சதாகவும் அந்த விஷம் அந்த அமுதம் விழுந்த இடம் வந்து ஆயில்யமாவும் சொல்றாங்க. அதனாலதான் அந்த செவ்வாய் நீசமாகுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்துல தேன்கூடு கம்மல்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இருக்கிறதுலயே நம்ம வீட்லயே அதிகம் பணம் வச்சிருக்கவங்க யாரா இருப்பாங்கன்னா நம்ம பாட்டி மாட்ட தான் இருப்பாங்க. அவங்க சுருப்பையில பணம் நிறைய வச்சிருப்பாங்க. எப்படி அவங்க கிட்ட மட்டும் அந்த காலத்துல நிறைய பணம் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, சுவாதி அப்படிங்கிற நட்சத்திரத்துடைய விலங்கு பறவை அப்படின்னம்னா தேனி சொல்லுவாங்க. அந்த தேனி தேன் கூடு இருக்கு, அந்த தேனி இருக்கிற இடம் தேன் கூடு. அந்த அவங்க பாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, தேன் கூடு கம்மல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த தேன்கூடு கம்மல் போட்டுக்கிறதுனாலே சனி உச்சமாகறதுனால சேமிப்பு அதிகமாயிடுதுங்க. அதனால இருக்கிற அந்த வீட்லயே சேமிக்கிற ஒரு பெரிய ஜீவனா யார் இருக்காங்க, நம்ம பாட்டிமா தான் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. இப்ப தேன்கூடு கம்மலும் போயிடுச்சு, சேமிப்பு போயிடுச்சுங்க. அதனால அதை ரெண்டையுமே மறுபடியும் மீட்கணும்னா நம்மளும் அந்த பழைய பாரம்பரியத்துல இருக்க விஷயத்தை கொண்டு வரணுங்க. நம்ம வீட்டுல நம்ம என்ன சொல்லுவாங்க, படி மேல உட்காராரா, படி மேல உட்கார்ந்தா ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் படியில உட்கார்ந்தா அம்மி மேல உட்கார்ந்தா ஆகாது அப்படிம்பாங்க. அம்மி மேல உட்கார்ந்தா ஏன் ஆகாது அப்படின்னு கேட்டோம்னா, எங்க தாத்தா சொன்னாங்க, எங்க பாட்டி சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க. அம்மி அப்படின்னம்னா ஆயுள் நேசத்தை குறிக்குதுங்க. ஆயுள் நேசத்துல செவ்வாய் நீசம். அப்போ ஆண்கள் அது மேல உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுடைய ஆண்மை போயிடுங்க. அதை தான் அந்த காலத்துல வந்தாங்க, அம்மி மேல உட்காரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி நிறைய அற்புதமான விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி வராங்க. சொல்லி நட்சத்திரத்துடைய ரகசியமா ஜோதிடத்துடைய ரகசியமா சொல்லியிருக்காங்க. ஒரு கர்மா இயங்கணும்னா எந்த நட்சத்திரத்தை ஒரு கர்மா எந்த நட்சத்திரத்தை மூலமா இயங்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பூமியில வாழணும்னா, ரொம்ப காலம் வாழணும்னா என்னன்னா வள்ளலார் என்ன சொல்றாரு, பூசம் தவறாதீர் அப்படிங்கிறாரு. ஏன் பூசம் தவறாதீர்னா பூச நட்சத்திரத்துல அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருங்க. அவரு பூச நட்சத்திரமா இல்ல, அவரு நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அப்ப என்னதுக்காக பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாருன்னா, பூசத்துலதான் குரு உச்சமாகறாரு. நான்காம் அவன பூச நட்சத்திரம் வந்து சந்திரன் நட்சத்திரம். அதுல சந்திரனை குறிக்கிற நெல், அத அரிசி, அதை தானம் பண்ண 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 நிறைய பேத்துக்கு உணவளிக்க நம்மளுடைய குரு வந்து உச்சமாகறதுனால நம்முடைய ஜீவகாரண ஆயுள் நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளலாரு நம்மளுடைய நிறைய அன்னதானம் பண்ணுங்கிறாரு. இது மாதிரி நட்சத்திர சம்பந்தமான நிறைய சூட்சுமங்கள் அடங்கிய விஷயங்களை நம்ம கணியர் ராசிகர் ஐயா அவர்கள் சிறப்பான 3 புத்தகம் போட்டுக்காருங்க. ஒன்னு ஜோதிட நட்சத்திர ஞான சிந்தாமணி, நட்சத்திர கற்ப விருட்சம், நட்சத்திர காமதேனுன்னு. அதையே பேம்லெட் ஆகி அழகா எளிமையா நம்ம முன்னாடி வச்சிருக்கோங்க. தேவையானவங்க அதை பயன்படுத்திட்டு நட்சத்திர சம்பந்தமான தங்கள் அறிவுகளை விரிவுபடுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.